Voice of Tamil twenty four.
நீலம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் தினகரன் இயக்கத்தில் குரு சோமசுந்தரம் நடிப்பில் உருவாகியுள்ள படம் பாட்டில் ராதா. ஷான் ரோல்டன் இசையமைத்துள்ள இந்த படம் வரும் இருபத்தி நான்காம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு நிகழ்ச்சி ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய இயக்குனர் மற்றும் நடிகர் மிஸ்கின் ஆபாச வார்த்தைகள் கலந்து பேசினார். இது தொடர்பாக மிஸ்கினை கண்டித்தும் மிஸ்கினை யாரும் கண்டிக்கவில்லையே என கண்டித்து ப்ளூ சட்டை மாறன் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இது பலரது கவனத்தினை ஈர்த்துள்ளது. மேடையேறிய ஆபாச பேச்சாளர் மிஸ்கின் தன்னை பெரிய குடிகாரன் என்றும் வெற்றிமாறன் அமீர் குடிப்பதில்லை என்றும் கூறினார். பிறகு இளையராஜாவை ஒருமையில் பேசிவிட்டு பலமுறை ஓவில் ஆரம்பிக்கும் மூன்றெழுத்து வார்த்தையை ஓயாமல் உச்சரித்தார். அதிலும் மோசமான சில வார்த்தைகளும் வந்து விழுந்தன. மேடையிலிருந்த படக்குழுவினர், இயக்குநர்கள் மற்றும் எதிரில் அமர்ந்திருந்த பலரும் சிரித்து மகிழ்ந்தனர். இவர்களில் ப ரஞ்சித், வெற்றிமாறன், லிங்குசாமியும் அடக்கம். இவருக்கு ஆயிரம் புத்தகங்கள் படித்த அறிவும் உலக சினிமா ஞானமும் இருந்தென்ன பயன்? பத்திரிகையாளர்கள் நிகழ்வில், அதுவும் பெண்கள் இருக்கும் அரங்கில் இப்படி ஆபாசமாக பேசுவதை இவர் வாடிக்கையாக கொண்டிருப்பதை சக இயக்குநர்கள் பல்லை இழுத்தபடி உற்சாகப்படுத்துவது ஏன்? இளம் தலைமுறைக்கு இப்படி ஒரு மூன்றாம் தர முன்னுதாரண நபரால் என்ன பயன்? இந்த நானும் ரவுடிதான் நபரை ஏன் அதே மேடையில் யாரும் கண்டிப்பதில்லை? இப்படி இவர் முன்பு பேசும்போது அந்நிகழ்ச்சிகளை பத்திரிகையாளர்கள் புறக்கணித்திருந்தால் இந்நேரம் அமைதியாகியிருப்பார். ரோபோசங்கர், கூல் சுரேஷ் அல்லது ஏதேனும் சிறு படத்தை சேர்ந்த ஒருவர் இப்படி பேசும்போது பத்திரிகையாளர்கள் ஓங்கி குரல் எழுப்பி கண்டிப்பதுண்டு, மன்னிப்பும் கேட்க சொல்வார்கள். ஆனால் மிஸ்கினை மட்டும் எதுவும் கேட்காமல் இருப்பது ஏன்? இது பலரது கவனத்தினை ஈர்த்துள்ளது. மேலும் ப்ளூ சட்டை மாறன் கூறுவது சரிதான் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.